வணக்கங்க. இன்றைக்கி பேச போ இப்போ நான் இப்போ என்ன பேச போகிறேன்னா Inflation தான். Inflation வந்து கூடிக்கிட்டே இருந்துச்சுன்னா, விலைவாசி கூட இருந்துச்சுன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கூட்டிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இன்றைக்கி அமெரிக்கா வந்துட்டு ஜனவரி மாதம் டேட்டா ஒவ்வொரு இயர் ஒவ்வொரு மந்த்து டேட்டாவை வந்து அனலைஸ் பண்ணுவாங்க, டேட்டாவை எடுப்பாங்க. Inflation வந்து நம்ம எக்ஸ்பெக்டட் லெவலுக்கு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு ஜூன் மாதம் ஒரு ஒன் பர்சன்ட் ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்ல இருந்தது ஒரு ஃபோருக்கு வந்துடும் அப்படின்னு நினைக்கிறப்ப ஃபோருக்கு வந்துருச்சுன்னா ஓகே. அதுக்கடுத்த மாதம் ஒரு த்ரீக்கு வந்துடும்னா த்ரீக்கு வராமல் ஃபோர் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல இருந்துச்சுன்னா Inflation க அண்டர் க கண்ட்ரோலில் இல்லை அப்படின்னு டிக்ளேர் பண்ணுவாங்க. ஸோ இன்ஃப்ளே Inflation வந்து ஹையாக இருக்கிறப்ப, விலைவாசி ரொம்ப உயர்வாக இருக்கிறப்ப பேங்கில் இன்ட்ரெஸ்ட் ரேட், அதாவது லோன் எடுக்கிறோம்ல, அதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஹையாக வைப்பாங்க. Inflation வந்து நல் அதாவது விலைவாசி ரொம்ப குறையிறப்ப இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைப்பாங்க. Inflation ஏன் நம்ம இந்தியன் மார்க்கெட் வரைக்கும் ஜா ப்ராப்ளம் வருது, நிறையா வந்து ஜாப்பில் வந்து வருதுண்டா, இப்போ Inflation ஹையாக இருக்கிறப்ப வந்து அமெரிக்கன் ஃபெடரல் பேங்க் என்ன பண்ணுன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஹையாக வைப்பாங்க. ஸோ லோன் எடுத்து ஸ்டார்ட் அப்ஸ்க்கு எப்படி ஃபண்டு வருதுன்னா அமெரிக்காவில் இருக்க லோன் எடுத்து தான் யூஸ் பண்ணுவாங்க. நிறையா பேர் லோன் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ப்ளஸ் வந்துட்டு ஸ்டார்ட் அப்ஸே நிறையா வந்து லோன் எடுப்பாங்க. ஸோ கம்மியாக இருக்கப்போ ஸோ இந்த கோவிட் டைம்லலாம் ஜீரோ இன்ட்ரெஸ்ட் ரேட் இருந்துச்சு. அதனால தான் நிறையா பேர் லோன் எடுத்து ஸ்டார்ட் அப்ஸ்லாம் பயங்கர க்ரோத்து, நிறையா மணி ஃப்ளோ. இப்போ ஜாப் வந்து நிறையா ஹையர் பண்ணாங்க. டூ எக்ஸ் டைம்ஸ் வந்து நிறையா பேர் ஹையர் பண்ணாங்க. லாஸ்ட் ஒரு ஒன் இயராக வந்து விலைவாசி அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கூட்டிட்டாங்க. அதோட விளைவாக வந்துட்டு ஸ்டார்ட் அப்ஸுக்கு வந்து ஃபண்டு கிடைக்கல. ஸோ இதுதாங்க இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து பிஸ்னஸ் வந்து அமெரிக்காவை டிபெண்ட் பண்ணி தான் வந்து ஒரு கேஸ்கேடிங் எஃபெக்ட் தான். அமெரிக்காவில் ஏதாவது நடந்துச்சுன்னா அது கேஸ்கேடிங்காக எல்லாமே இம்பேக்ட் ஆகும். அது இம்பேக்ட் ஆகும்னா வந்துட்டு தற்சாப்பு வாழ்க்கையில் இருக்கவங்க, இப்போ கிராமத்தில் வந்து அவங்க விவசாயம் பண்ணிவிட்டு அவங்க ஆட்டுக்கு இருக்காங்க, நான் அவங்கள சொல்லலை. இப்போ ஐடி ஜாபுக்கு போகிறவங்க, பேங்கிங் செக்டர், இந்த மாதிரி சில துறைகளை தான் அஃபெக்ட் பண்ணும். இப்போ பெட்ரோல் விலை கூடும். ஸோ ஒரு ப அது சம்மந்தப்பட்ட துறைகள் ஃபுல்லாகவே அஃபெக்ட் ஆகும். இதுதான் இதனால தான் வந்து அமெரிக்காவில் வந்து எப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணுவாங்க அந்த அதையே பார்த்துக்கிடுவோம். அப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணால் என்ன ஆகுன்னா நிறையா லோன் எடுத்து நிறையா இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, கோல்டோட விலை கூடும். அப்போ வந்து அதே மாதிரி வந்து ஸ்டாக் ப்ரைஸு கூடும். ஏன்னா நிறையா பேர் வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. Inflation அதிகமாக இருக்கிறப்ப இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜிக்காக வேண்டி தான் எப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறையும், எப்போ குறை எப்போ வந்துட்டு கண்ட்ரோலில் வரும், அந்த மாதிரி வந்து அமெரிக்காவையே ஃபாலோ பண்ணிக்கிருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் ஒரு சிஸ்டம் வந்து டிசைன் பண்ணிட்டாங்க. ஸோ சில முக்கியமான துறைகள் வந்து அமெரிக்காவை டிபெண்ட் பண்ணி தான் இன்றைக்கி இருக்குது. அவங்க அங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக இந்தியன் பேங்க்லேயும் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இவங்களும் குறைப்பாங்க. அதனால் வந்துட்டு இந்த மாதிரி டேட்டாவெலாம் அனலைஸ் பண்ணிவிட்டு இப்போதைக்கு இன்ஃப்ளேஷன் வந்துட்டு கண்ட்ரோலில் இல்லை, எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு அமெரிக்காவில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு இப்போதைக்கு குறைக்க மாட்டோம். ஏன்னா ஜனவரி மாதம்லாம் குறை ரெண்டு ரெண்டு தடவை வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஒரு பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே குறைப்போம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தது. குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாத மாதிரி இருக்குது. இப்படி இன்ஃப்ளேஷன் கூடிக்கிட்டே போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ரெசஷனை வந்து இன்டியூஸ் தான் பண்ணுவாங்க. ரெசஷன் வந்து தானாக வராது. ஒரு லெவலுக்கு மேலே போயிடுச்சுன்னா ரெசஷன் வந்துட்டு இன்டியூஸ் பண்ணுவாங்க. அந்த டேட்டாவை டேட்டாவை ப்ரெசென்ட் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக ம எல்லா கம்பெனிஸும் வந்து ரெசஷனுக்கு இன்டியூஸ் பண்ணி மூவ் பண்ணிடும். ஒரு கம்பெனி வந்து பிளான் பண்ணுச்சுன்னா அது கேஷ் கேடிங்காக அப்படியே மூவ் ஆயிரும். ஸோ ரெசஷனை இன்டியூஸ் பண்ணாங்கன்னா கண்டினியூஸாக வந்துட்டு மோர் ஜாப் வந்து இங்கே கிடைக்காம போயிடும். ஆள் எடுக்கிறதும் வந்து குறை எடுக்க மாட்டாங்க, இருக்கிறவங்களும் வந்து குறைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு டேட்டா வந்து எப்போவுமே அனலைஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி டயத்தில் வந்துட்டு யூஎஸில் ஜாப் போகிறது இந்த மாதிரி என்ன பொலிட்டிக்கலும் ஜியோ பொலிட்டிக்கலும் ரொம்ப இதாக இருக்குது, தீவிரமாக இருக்குது. ஏன்னா வந்து நிறையா கண்ட்ரிஸ் வந்து வந்து வாரில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. ஒரே ஒரு கண்ட்ரி இந்தியா இன்வால்வ் ஆச்சுன்னா ஆல்மோஸ்ட் வந்து டோட்டல் கண்ட்ரியுமே வந்து ஆல்மோஸ்ட் பார்ட்டிசிபேட் பண்ணது மாதிரி தான். ஸோ ஆல்மோஸ்ட் அந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷனில் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டயத்தில் வந்து அப்ராடு போய் ஜாப் போகிறது இந்த மாதிரி இந்த மாதிரி டயத்தில் வந்து ஸ்டாப் பண்ணி வைங்க. நிறையா சேவிங் பண்ணுங்கள். சேவிங் பண்ணி ஃப்யூச்சர் செக்யூரிட்டிக்கு வந்து பிளான் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.